அனைவருக்கும் வணக்கம். அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் yuviclassroom-இற்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் 4ஆம் வகுப்பு Tamil பயிற்சி ஏட்டின் 6வது அலகு அன்பின் வழி நன்னெறி பாடத்திற்கான விடை குறிப்புகளை பார்க்கலாம். 6.1 என்ன செய்வேன் டிக்குறியிடுவேன் அப்படிங்கிற இந்த பகுதியில் கொடுக்கப்பட்ட சூழலுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை குறிப்புகளை நாம் கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கங்க. இந்த ஸ்லைடு 6.1னுடைய தொடர்ச்சி. இதற்கு நாம் விடை குறிப்புகள் கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கங்க. அடுத்த பகுதி 6.2 படிப்பேன் விடையளிப்பேன். இந்த பகுதியில் ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. இந்த பேராவை படிச்சுட்டு அதற்கு கீழே கேட்கப்பட்ட 5 வினாக்களுக்கு விடையளிக்கணும். இதற்கான விடை குறிப்புகளை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கங்க. இந்த ஸ்லைடு 6.2 அந்த பகுதியினுடைய தொடர்ச்சி தான், பார்த்து காப்பி பண்ணிக்கங்க. 6.3 புத்தகத்தில் தேடி எழுதுவோம். மன்னர் குதிரையில் பயணம் மேற்கொண்டது ஏன்? கிராமங்களின் முன்னேற்றத்தையும் மக்களின் குறைகளையும் கேட்டறிய மன்னர் தமது குதிரையில் பயணம் மேற்கொண்டார். நாய் ஏன் நடக்க முடியாமல் தடுமாறிச் சென்றது? காலில் அடிபட்ட காரணத்தால் நாய் நடக்க முடியாமல் தடுமாறிச் சென்றது. அடுத்த வினா, மன்னருடன் அடிபட்ட நாய் வருவதைக் கண்டு மக்கள் கூறியது என்ன? சிறு உயிரான நாயிடமே நமது மன்னர் இவ்வளவு அக்கறை கொள்கிறார், அப்படியானால் நம் நலனை பாதுகாப்பவராகத்தான் இருப்பார் என்று மக்கள் கூறினர். அடிபட்ட நாயைக் கண்டு குதிரை கூறியது என்ன? அந்த நாயை என் முதுகில் ஏற்றிக்கொண்டு அது எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் விட்டுவிடலாம் என்று குதிரை கூறியது. அடுத்த பகுதி 6.4 இவர்கள் என்ன சொல்லியிருப்பார்கள் நிரப்புவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. வணக்கம், தயவு செய்து, நன்றி. இதற்கான விடை குறிப்புகளை நாம் கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கங்க. அடுத்த பகுதி 6.5 பொருத்தமானதை இணைப்பேன். இந்த பகுதியில் கோபத்தை தவிர்த்தல் பற்றி ஒரு உரையாடல் கொடுத்துருக்காங்க. பொறுமையோடு இருத்தல் பற்றி ஒரு உரையாடல் கொடுத்துருக்காங்க. இதை நாம் சரியாக மேட்ச் பண்ணணும். இதை நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி 6.6 பத்தியை படிப்பேன் விடையளிப்பேன். இந்த பகுதியில் ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே 5 வினாக்கள் கேட்டிருக்காங்க. அதற்கான விடையை நாம் இந்த பத்தியிலிருந்து படிச்சுட்டு சரியான விடையை எடுத்து எழுதணும். இதற்கான விடை குறிப்புகளை நாம் கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. இந்த ஸ்லைடு 6.6 பத்தியை படித்து விடையளிப்பேன் அந்த பகுதியினுடைய தொடர்ச்சி. இதையும் நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க.
அடுத்த பகுதி 6.7. விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். மேலே சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அந்த வார்த்தைகளை நாம் விரைவாக படிக்கணும். படிச்சுட்டு ஒவ்வொரு முறையும் படித்த நேரத்தை நாம் இதில் ஃபில் பண்ணணும். அடுத்த பகுதி 6.8. இரண்டு பத்திகளுக்கும் பொருத்தமான சொற்களை எடுத்து எழுதுவேன். இங்கே ரெண்டு பத்திகளுக்கு இடையில குறிப்பு சொற்கள் கொடுத்துருக்காங்க. இனிய சொல், கடுஞ்சொற்கள், வெப்பக்கதிர், குளிர்ச்சி. இந்த ரெண்டு பத்தியிலையுமே கொடுக்கப்பட்ட டேஸில் நாம் அதையே கரெக்டாக எடுத்து ஃபில் பண்ணணும். இதற்கான விடை குறிப்புகள் கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கங்க. அடுத்த பகுதி 6.9. உரிய விடையை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். கீழே குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. ஓடு ஓடு, பாம்பு பாம்பு, படபட, வருக வருக. இதையே கீழே இருக்கிற படத்துக்கு சரியான குறிப்பு சொற்கள் எடுத்து எழுதணும். இந்த பகுதிக்கான விடையை நம்ம ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி 6.10. உரிய சொற்களால் பத்தியை நிரப்புவேன். அதே மாதிரி கீழே குறிப்பு சொற்கள் கொடுத்துருக்காங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சரசர, குடுகுடு, படபட, வேக வேக வேகமாக, மலமல, தீ தீ. இந்த குறிப்பு சொற்களை சரியான டேஸில் எடுத்து நாம் ஃபில் பண்ணணும். இதற்கான விடை குறிப்புகள் நம்ம கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி நானே சொற்களை உருவாக்கி எழுதுவேன், படிப்பேன். இந்த பகுதியில் ஃபில் பண்ணாமல் இருக்கிற பகுதியில் நாம் சொற்களை உருவாக்கி கொடுத்துருக்கோம். இதை பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க, படித்து பாருங்கள். அடுத்த பகுதி படிப்பேன், இணைத்து படிப்பேன். இந்த பகுதியில் சில சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதை படித்து பாருங்கள். அதுக்கு கீழே இருக்கிற பாக்ஸில் இம் என முடியும் சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேலே இருக்கிற பத்தியிலிருந்து இம் என முடியும் சொற்களை நாம் எடுத்து கொடுத்துருக்கோம். தோட்டம், தோற்றம், மோப்பம், கோலம், கோபுரம், சோளம், மொத்தம், தோரணம், மோதிரம். இந்த விடை குறிப்புகளை பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி குறில் நெடில் எழுத்துக்களில் தொடங்கும் சொற்களை எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியில் ஒரு பாடல் கொடுத்துருக்குறாங்க. இந்த பாடலை படிச்சுக்கிட்டு குறில் எழுத்தில் தொடங்குற சொற்களையுமே நெடில் எழுத்தில் தொடங்குற சொற்களையுமே வகைப்படுத்தி நாம் எழுதணும். இதற்கான விடை குறிப்புகளை கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க.